அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் உனக்குள்ளே இருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மிகவும் பெரியவர். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் உனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன ஹோலதரி ஹந்துரி மக்கப ரகதரபோ தீமன காலதல ஹந்தன போதன வாது டீஷப லகதன மோக்கப லகுந்தன ஹாதி நீ மாக்கப நகதனமோ தியாலதல போஷப லகுந்தன ஹாது நிமிக்கப ரகதலபோ ரீமாக்கபோ ரப லகந்தனஹா தூனி மகப நகதன மோக்கத நிகந்தனமோ தீமன போலதல ஹந்தனஹா தூனம கப ரகதல போஷப லகுந்தனகதனமோ தியாலதல போ கமனகுதூரபோ ரதர போஷப லகுந்தரகதர பாக்கப தியானதனமோ ரீமன கோலதல போஷப லகுந்தனகதன மக்கப தீமனகாதர போதூரி ஹந்துரி மக்கனகதனமோ. அற்ப விசுவாசியே, ஏன் பயப்படுகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? ஏன் சோர்ந்து போகிறாய்? ரியாலதல போஷப லகதரபோ, நீ அமிழ்ந்து போகிறதை போல உனக்கு எதிராய் எழும்புகிற போராட்டங்கள் சூழ்நிலைகளை பார்த்து கலங்குகிறாயோ, பயப்படுகிறாயோ? ரீம நகாலதல ஹந்தனகாது நமோக்கபரகதரபோ தியாலதல ஹந்துரி மனகதலபோ ரீம நகாலதலபோ. உனக்கு விரோதமாயிருக்கிற போராட்டங்கள் சூழ்நிலைகளை பார்க்கிலும் இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் உனக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நான் பெரியவராயிருக்கிறேனே. ரீமா நகதர போஷப லகதுரி ஹந்துரி மனகதலபோ, நான் சொல்லாகும், நான் கட்டளையிட நிற்குமே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமே. ரீமாக்கபோ ரபா ரகந்தர பாக்கப ரகுதூரி மனகதலபோ ரீமனகாலதலகோ. நீ என்னை நோக்கி கூப்பிடும் போது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்காக நான் செய்கிற தேவனாய், உனக்கு அறிவிக்கிற தேவனாய் இருக்கிறேனே. ரீமா நகுந்தலகா தூனாமா கபோ லபாலகதலபோ, நீ தப்பித்து செல்லும்படியான வழியை நான் உனக்கு உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறேனே. நீ மனகாலதல ஹந்தனகாது நமோக்கனகதலமோ, உனக்காகவே வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறேனே. ரீமன பாலதர ஹந்தனகாது நமோக்கபரகதலமோ ரீகமானகதல போஷபலகதல ஹந்துனி மனகதலமோ. என்னையே நோக்கி நீ கூப்பிடுவாயாக, பயப்படாதிருப்பாயாக, என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக, எனக்குள்ளே நிலைத்திருப்பாயாக. ரீமன போர ஹந்து ரீமனகதலமோ ரீகமா நகதல போஷபல ஹுந்தனகதலமோ ரீமினி ஹந்துனி கனகதனமோ, எனக்கு முன்பாக குற்றமில்லாதிருப்பாயாக. ரீமினி பால ஹந்துனி மனகதலமோ, இதோ நான் உனக்கு குறித்திருக்கிறதை நான் நிறைவேற்றுவேன்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் அவர் மிகவும் பெரியவர். அவர் உனக்குள்ளே இருக்கிறவர். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவன். அமிழ்ந்து போகிறதை போல எழும்புகிற போராட்டங்களை, பிரச்சனைகளை, சூழ்நிலைகளை பார்த்து பயப்படுகிறாயோ, சோர்ந்து போகிறாயோ, விசுவாசம் இல்லாதிருக்கிறாயோ, இது என்னமாய் முடியுமோ என்று கலங்குகிறாயோ, உன்னை பார்த்துதான் தேவன் சொல்லுகிறார், அற்ப விசுவாசியே, ஏன் பயப்படுகிறாய்? உனக்கு விரோதமாக எழும்புகிற போராட்டங்கள், உன்னை பயமுறுத்துகிற சூழ்நிலைகளை பார்க்கிலும் உனக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நான் பெரியவராயிருக்கிறேனே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமே. நீ என்னை நோக்கி கூப்பிடும் போது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிக்கிற தேவனாய், பெரிய காரியங்களை உனக்கு செய்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ தப்பித்து செல்லும்படியான வழியை உனக்காக உண்டாக்குகிற தேவனாயிருக்கிறேனே. உனக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவனாயிருக்கிறேனே. நான் சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேனே. நீ நீ பயப்படாதிருப்பாயாக, என்னையே நோக்கி கூப்பிடுவாயாக, விசுவாசத்தில் நிலைத்திருப்பாயாக, சோர்ந்து போகாதிருப்பாயாக, எனக்கு முன்பாக பிழை இல்லாமல் குற்றமில்லாமல் இருப்பாயாக. இதோ நான் உனக்கு குறித்திருக்கிறதை நான் நிறைவேற்றுவேன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவன், உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவனே, இந்த உலகத்தில் இருக்கிறவரிலும் உமக்கு பிள்ளைகளுக்குள்ளே, உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நீர் மிகவும் பெரிய தேவனாயிருக்கிறீரே, சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே. நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்குமே. உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனாயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா.
ரீமன பாலகந்தன ஹாதுன மோக போர ஹாலதல ஹந்துரி மனகதலபோ ரீமா கபரகதர போஷபல ஹுந்தனகதன மக்கப தியாலதல போக்கப நகதுன மனகதலபோ ரீமா கபரகதல போஷபல ஹுந்தனகதன மக்கப தீனி மனகதல போரபரகத ரிஹந்துரி மனகதலபோ ரீமா கபரகதர போஷபல ஹுந்தனகதன மக்கப தீனி ஹனதன மோரி பிரிதர பாக்கபர ஹுந்தரகதரமோ நிஹாலதல போஷபல ஹுந்தரஹ ரீமோன பரகதர போக்கபர ஹுந்துரி ஹரகதரபோ ரீமனகாலதல ஹந்துரி மனகதர போக்கப ரகதரபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமனகதல போக்கப ரகதுரி ஹாந்தர பரகதர போக்கப ரகதரபோ ரீமனிகாலதல ஹந்துரி மனகதல போதுரி மனகதரபோ ரீமனகாரதர போஷபல குந்தரகதர பாக்கதிரி மனகதரபோ ரீமினி பாலகதல போக்கப ரகுந்துரி ஹாரதரபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நீர் பெரியவராயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகள் தப்பித்து செல்லும்படியான வழியை உண்டாக்குகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை உம்மை நோக்கி கூப்பிடும் போதப்பா அவர்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிக்கிற பெரிய காரியங்களை செய்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமன பாலகந்தன ஹாது நிமிக்கப ரகலதர போதுரி ஹந்துரி மனகதரபோ ரீமனகதரபோ கபரகுந்தரகதர மொக்கதி நீ மனகதரபோ. இப்பொழுது கூட அப்பா தாங்கள் அமிழ்ந்து போகிறதை போல எதிரிட்டு வருகிற அப்பா போராட்டங்கள், பிரச்சனைகள், சூழ்நிலைகளை பார்த்து பயத்தோடு கலக்கத்தோடு விசுவாசத்தை இழந்து போய் காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. ரீமா கபா ரகந்தரகோ தீமினி காலதரபோ. உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லையே. நீர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே. நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்குமே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமே. ரீபரகதர போஷபரகதர பாக்கது ரீகந்தரகதரபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், சூழ்நிலைகளை பார்க்கிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உள்ளே இருக்கிற நீர் சர்வ வல்லமை உள்ள பெரிய தேவனாயிருக்கிறீரே. சகலத்தையும் மேற்கொள்ளுகிற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே. ரீமன காலதல போதுரி ஹந்தரகதரபோ. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சிவந்த சமுத்திரத்தின் நடுவிலே வழியை உண்டாக்கின அற்புதமுள்ள தேவனா, அதிசயமுள்ள தேவனாயிருக்கிறீரே. நீமன பாலகந்தன ஹாதுனபோ கபரகதரபோ ரீமன காலதல ஹந்துரி மனகதலபோ. ஒரு பிள்ளையாயினும் ஒருவராயினும் அப்பா ஒரு ஆத்துமாவாயினும் சோர்ந்து போகாதபடிக்கு, பயப்படாதபடிக்கு, உம்முடைய விசுவாசத்தை விட்டு பின்வாங்கி போகாதபடிக்கு தகப்பனே உம்மையே நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய், உமக்குள்ளே விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களாய், பயப்படாமல் கலங்காமல் தகப்பனே ரீமி நீதர ஹந்தல ஹாதுர போக்க வரகதரபோ. எல்லாவற்றையும் பார்க்கலும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் பார்க்கலும் எனக்குள்ளே இருக்கிற என் தேவன் மிகவும் பெரியவர் என்ற விசுவாசத்தோடு கூட ரீமோ நபோ ரக தர ஹந்து ரீ மாக்கபோ லகதூர மோக்கப ரகுதூர மனகதரபோ தீமனகந்தலகதன மக்கபதினி பரதர போஷபல குந்துனியான ரீமக்கபரகதர போஷபல ஹுந்தரகதர மாக்கப தினீமனகதரபோ. உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே உமக்கு முன்பாக நிற்கத்தக்கதாக, உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்கத்தக்கதாக, உமக்கு முன்பாக தகப்பனே குற்றமில்லாதவர்களாய் பிழையில்லாதவர்களாய் உம்முடைய இதோ சீக்கிரமாய் சீக்கிரமாய் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தமாக இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராகப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. இயற்கையின் சீற்றங்களினால, யுத்தங்களினால தகப்பனே, பஞ்சங்களினால பாதிப்புக்குள்ளாயிருக்கிற தேசங்களுக்கு தேவன் இறங்குவீராகப்பா. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. அப்பா, இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. உம்முடைய வார்த்தையின்படியே ஒன்றன் பின் ஒன்றாக எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது அப்பா. இந்த உலகத்தின் தகப்பனே அப்பா, இந்த கடைசி நொடிகள் அப்பா உம்முடைய வருகை விசுவாசிக்கிறவர்களாய், இவையெல்லாம் உம்முடைய வருகையின் அடையாளங்கள் என்பதை உணர்ந்து கொள்கிறவர்களாய் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அப்பா உணர என் தேவன் கிருபை செய்வீராக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக, உணர்வற்ற இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக, சகலவிதமான நிர்விசாரங்களும் உம்மாலே விலகி செல்லட்டும் அப்பா. உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் உம்மை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு தகப்பனே நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற தகுதி உள்ள பாத்திரங்களாய் இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்முடைய வருகையில தகப்பனே உமக்கு முன்பாக நிற்கத்தக்கதாய் குற்றமில்லாதவர்களாய் பிழையில்லாதவர்களாய் உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.